Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக போடக்கூடிய ஆரி ஒர்க் தான். ஆரி ஒர்க் தெரியாதவங்களுக்காகவே என்னோடய சேனலில் வந்து ஆரி கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து போய் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட ஷேர் பண்ணி கொடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் படிச்சுட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படித்தவங்க வந்து வாட்ஸ்அப் லிங்க் வேணால் கேளுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தாரேன். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணதை வந்து எனக்கு சென்ட் பண்ணி தரலாம். என்னோடய சேனலில் ஃப்ரீயாக தான் நான் ஆரி கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோங்க. Giftys World YouTube சேனலில் போய் பார்த்துக்கோங்க. இது Giftys World YouTube சேனல்னு ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, ஃபேஸ்புக்லேயும் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். பட் அதில் வந்து என்னோடய மெர்லின் சேனலோட நேம் தான் இருக்கும். Giftys World YouTube channel name இருக்காது. ஸோ அதுக்காக தான் நான் சர்ச் பண்ணதுக்கு வேண்டி தான் இப்படி சொல்லியிருக்கேன். தென் இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இந்த ஒர்க்கு வந்து சொல்லி தந்திருக்கேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தேன். ஸ்டிச்சிங் கூட சேர்த்து நானே ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருந்தேன் ப்ளவுஸு. ஸோ ஆயிரத்தி அஞ்சூறுரூபா வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த ஒர்க்கை மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவுக்கு தான் மார்க் பண்ணியிருந்தேன். என்னோடய யூடியூப் சேனலில் மார்க் பண்ணுறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் லிங்க்குன்னு கேளுங்க. நான் மார்க்கிங் வீடியோ வேணால் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தாரேன். ரொம்ப ஈஸி தான். இது வந்து ஆரி நீடில் மட்டும் இல்லை, நார்மல் நீடில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ஆரி ஃப்ரேமில் கிளாத்தை வந்து மாட்டுறதுக்கு தெரியணும். கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண தெரிஞ்சால் உங்களுக்கு அழகாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் தான் போடுதேன். பேசிக்கே நம்ம த்ரீ லைன் செயின் ஸ்டிச் போடுவோம். அப்படி த்ரீ லைன் செயின் ஸ்டிச் போட்டால் மட்டும் தான் நம்ம மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த பீட்ஸ் மேலே நீடில் படாது, மிஷினோட நீடில் படாது. இல்லைன்னா நமக்கு ஸ்டிச் பண்ண முடியாது, லைனிங் கிளாத்தை அடித்து மறைக்க முடியாது. அதனால தான் நம்ம இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறது. ஸோ மஸ்ட்டாக நம்ம மூணு லேயர் வந்து ஸ்டிச் பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் உங்களுக்கு தெரியாட்டி மிஷினில் கூட நீங்கள் நார்மலாக இந்த செயின் ஸ்டிச்சை மட்டும், செயின் ஸ்டிச் செயின் ஸ்டிச்சுன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் போல் இருக்கும், மிஷினில் நம்ம அடித்து எடுக்கலாம். அதுக்கப்புறமா சுகர் பீட் நீங்கள் நார்மல் நீடில் கோத்துக்கோங்க. சுகர் பீடு கோக்கிறதுக்கு நார்மல் நீடில் நம்பர் டென் எடுத்துக்கோங்க. ஆரி நீடில் இது மாதிரி லோக்கலாக எந்த ஒரு நம்பரும் இல்லாமல் லோக்கலாக இது மாதிரி பீட்ஸ் கோக்கிறதுக்கு நீடில் கிடைக்கிது கடைகளில், அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அந்த ஆரி நீடில் வந்து நம்ம இது மாதிரி கோக்கிறதுக்கு ஒரு பேகு தனியாக வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் ரெண்டு டைப்பாக இது மாதிரி நம்ம கோத்தெடுக்கலாம். ஒன்று வந்து சிரட்டை, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் இடத்துல சிர சிரட்டைன்னு சொல்லுவாங்க. இது தேங்காய் ஓடு, இதில் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். தென் அந்த கவரையை இது மாதிரி கிழிச்சு வச்சு பீட்ஸ் வந்து கோக்கலாம். நான் வந்து அந்த பேக்கெல்லாம் எடுத்து வாங்கி வைக்கல பீட்ஸ் கோக்கிறதுக்கு. அப்புறமா நைலான் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மிஷின் த்ரெட்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மிஷின் த்ரெட்டு யூஸ் பண்ணால் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப அது பிரி மாதிரி பிரிஞ்சு போகும், தென் கட் ஆகும். இது வந்து நைலான் த்ரெட்டு வந்து அப்படி ஆகாது. நம்ம அயன் பண்ண மட்டும் செய்யக்கூடாது. அயன் பண்ணனா அந்த பீட்ஸ் வந்து அந்த நைலான் த்ரெட்டு வந்து மெல்ட் ஆகிரும், உருகிரும். அது பிளாஸ்டிக் இல்லை, அப்போது வந்து அயன் பண்ணுறப்போ அது மெல்ட் ஆகிட்டுனா அது கட் ஆகிரும், பூஞ்சு போயிடும். அப்போ நமக்கு ப்ளவுஸில் இருக்க பீட்ஸ் எல்லாம் உதிர்ந்து போயிடும். அதனால் அது மட்டும் கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கொடுங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அப்புறமா பீட்ஸ் வந்து லோட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு துளிப் நீடில் யூஸ் பண்ணுறவங்கன்னா கொஞ்சம் பீட்ஸ் தான் லோட் பண்ண முடியும். துளிப் நீடில்னா நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் யூஸ் பண்ணிக்கோங்க. Twenty three twenty four use பண்ணலாம். நான் வந்து இது மாதிரி நீடில் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நிறைய பீட்ஸும் கோக்கலாம். அதுவும் மட்டும் இல்லை, அதோட எண்டு டிப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்குது, நார்மல் நீடில் மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாக கிளாத்தில் இன்சர்ட் ஆகும். துளிப் நீடில் அப்படி கிடையாது, அதோட முனை வந்து மழுங்கி இருக்கும். நம்ம நல்ல ப்ரெஷர் கொடுத்து தான் நீடில் வந்து உள்ளாடி இன்சர்ட் பண்ணணும். ஸோ இது அப்படி இல்லை, சூப்பராக நமக்கு ஸ்டிச் பண்ணலாம், ஸ்பீடு கிடைக்கும். இந்த நீடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஸ்பீடு கிடைக்கும். இது வந்து அயன் நீடில், பீட்ஸ் கோக்குற அயன் நீடில்னு எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோர், மிஷனுக்கு நம்ம வாங்குகிற மெட்டீரியல் வாங்குகிற கடைகளெல்லாம் கிடைக்கும். இப்போ first layer three layer chain stitch, அதுக்கப்புறமா ஒரு லேயர் சுகர் பீடு கோத்ததுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு பீட்ஸ் வந்து கலர் பீடும் கோல்டு பீடு மாட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணலை, இவங்க தனியாக கிளாத் எடுத்து கொடுத்துருந்தாங்க. சாரியோட ப்ளவுஸ் ஆகும்போது நேவி ப்ளூ கலரில் தான் வரும், கருநீல கலர். ஆனால் அவங்களுக்கு வந்து அது பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இது மாதிரி வாங்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க மெட்டீரியல். என்கிட்ட கலரை மட்டும் சொல்லியிருந்தாங்க, கருநீல கலரில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் நம்ம சூஸ் பண்ண ஒர்க்கு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஃப்ரெஞ்சு not போட்டிருந்தாங்க. எனக்கு அது வந்து நிறைய நேரமும் ஆகும். அதே டைமு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது வந்து த்ரெட்டு வந்து ஒருவேளை கலர் போயிடுமா அந்த ஒரு டவுட்டும் இருந்துச்சு. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா இது மாதிரி பீட்ஸே ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா பீட்ஸ் தனியாக ஸ்டிச் பண்ணி திரும்ப ஃப்ரெஞ்சு நாட்டு போடுறதுக்கு இது எனக்கு ஈஸி. நான் வந்து இது ஆயிரத்தி முந்நூறுரூபாய் இந்த ஒர்க்குக்கு இருநூறுபா தையக்கூலி வாங்கியிருந்தேன். அப்படி ஆயிரத்தி அஞ்சூறுரூபா இந்த ப்ளவுஸோட காஸ்ட்டு. அப்போ இது டூ டேஸில் நான் முடித்தா மட்டும்தான் எனக்கு லாபம், இல்லைன்னா இது நஷ்டம். ஏன்னா ரெண்டு நாள் நான் ஃபுல்லாக இருந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இது முடியும். அப்போது இது வந்து நான் ஃபுல்லாக இப்படியே ஒர்க் பண்ணியிருந்தேன். இது நல்ல அழகாக இருந்துச்சு. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் எனக்கு ஒரு ப்ளவுஸில் இது மாதிரி கலர் காம்பினேஷன் போட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போது அடுத்த லேயரும் நம்ம சுகர் பீட் தான் ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃப்ரெஞ்சு நாட்டு போட்டிருந்தா கூட எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடச்சிருக்குமான்னு தெரியலை, அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக வந்துருச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறவங்க இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். தென் காசும் நீங்கள் இது மாதிரி வாங்கிக்கோங்க, ஃப்ரீயாக ஒன்றும் நீங்கள் செஞ்சு கொடுக்கறது இல்லை. ஸோ இது மாதிரி காசு வாங்கிக்கோங்க. என்கிட்டயும் நல்லா ஆர்கியூ பண்ணுவாங்க, நான் ஆனால் விட்டே கொடுக்க மாட்டேன். அப்படின்னா ப்ளவுஸ் தரவே வேண்டாம் அப்படின்னு என்னோடய உழைப்பை நான் அநியாயமாட்டும் அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அதே டைம் நானும் ஏமாளி ஆக மாட்டேன், அந்த மாதிரி தான். இப்போ ஒன்று இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா இது வந்து cut bead, golden colour cut bead எடுத்திருக்கேன். ஆனால் இது வந்து சாரியில் காப்பர் கலர் தான் இருக்குது, இருந்தாலும் கோல்டு கலர் போடுறப்போ கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா அதில் ஃபுல்லாக காப்பர் திலக்கம் இருக்கனால காப்பர் கலர்லேயே மினுமினாக இருந்தால் அப்போ இதில் வந்து கோல்டு போட்டப்போ நல்லா அட்ராக்ஷனாக இருந்து.
இப்போ ஒன்று இன்ச்சுக்கு கேப்பு போட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு ஃபைவ் பீடு எடுத்துருக்கேன். ஃபைவ் கட் பீடு எடுத்திருக்கேன். முக்கால் இன்ச்சு வரும்னு நினைக்கேன். முக்கால் இன்ச்சுக்கு இது மாதிரி கோடு கோடாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருந்துச்சு. இப்போ நம்ம எவ்வளவு தான் ஒர்க் பண்ணாலும் பார்க்குறதுக்கு நிறைய ஒர்க் பண்ண மாதிரி சிம் இருக்கக்கூடாது. அதே டைமு சிம்பிளாகவும் இருக்கணும், அதே டைமு கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகுது, எனக்கும் இப்படி தான் இருந்துச்சு. நிறைய ஒர்க்கு பார்த்தாங்க அந்த கஸ்டமர். ஃபைனலி இந்த ஒர்க்கை சூஸ் பண்ணாங்க. ஆனால் இது வந்து எனக்கும் அதிகமாக வேலை கஷ்டம் மாதிரி தோணலை. ஏன்னா இந்த பீட்ஸ் வந்து ஒட்டுனனால கொஞ்சம் தப்பிச்சிட்டேன். இதில் வந்து பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய டைம் எடுக்கும். ஸோ இது வந்து ஈஸியாக பி செவன் தௌசண்ட் க்ளூவில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஒர்க் வந்து எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா க்ளூவை வந்து கொஞ்சம் நேரம் இது மாதிரி காய விட்டதுக்கப்புறமா நீங்கள் ஒட்டினீங்கன்னா சீக்கிரமாக ஒட்டிடும். ஸோ நல்ல தண்ணியாக இருக்கிறப்ப ஒட்டாமல் அது சீக்கிரமாகவே காஞ்சிடுது B seven thousand glue. So நம்ம இந்த க்ளூ ஒட் ஏன் இந்த க்ளூ ஒட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து வெயிட் இருக்கும், சரியா, குந்தன் ஸ்டோன். அதனால் கொஞ்சம் நம்ம இந்த க்ளூ ஒட்டுனா தான் அது கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாகி இருக்கும். இப்போ அடுத்து இதை ஃபில் பண்ணுற மாதிரி ஒர்க்கு. அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலரில் தான் ஒரு ஆறு பீட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கோல்டன் பீடு எடுத்திருக்கேன். த்ரீ எம்எம் சைஸ் தான், ப்ளூ கலர் த்ரீ எம்எம் எடுத்திருக்கேன். கோல்டு கலர் வந்து ஃபோர் எம்எம். நடுவில் கோல்டை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு சைடு ஃபுல்லாக வந்து ஆறு பீடையும் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஈஸியாக, அதே டைம் ரொம்ப லுக்காக கூட இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் ஒர்க்கை பார்க்குறப்போ. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஆரி ஒர்க் கிளாஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேர் கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. இப்போது நூறு இருநூறு வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம்னு வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய கிளாஸில் வந்து நான் ஆரி ஒர்க் இப்போ உங்களால் படித்து வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உள்ளதை உள்ளவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அதை சொல்லுங்கள், சரியா? என்னோடய வீடியோஸ் பார்க்குற ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸுக்கு இது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், ஓ இவ்வளோ பேர் படிக்கிறாங்களா அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அப்புறமா இது இப்போது இதே ஃபில்லிங்காக இருக்குது. அப்புறமா லாங் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்களா, ஸோ ஒரு ஏழு புட்டாஸ் கூட நான் இடையில ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுவும் ஃபில்லிங்காக இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக ஸ்டிச் பண்ணேன். கழுத்துக்கும் இதே ஒர்க்கு தான் வரும், கைக்கும் இதே ஒர்க்கு தான். பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைமு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு ஒர்க்கு நம்ம இந்த ரேட்டுக்கு இந் இவ்வளோ ரேட்டுக்கு இவ்வளோ தானே பண்ணாங்க அப்படின்னு உள்ள கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. இந்த ஒர்க்கு ஃபைனலி ரொம்ப நீட்டாக நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது நான் வாங்கின அமௌண்ட் வந்து அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆரி ஒர்க் போடுற என்னை விட ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆனவங்க இருப்பீங்க. வீடியோஸ் பார்த்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதிகமாக வாங்கினேன்னா இன்னைக்கு கம்மியாக வாங்க பார்க்குறேன். வீடியோ இஷ்டப்பட லைக் பண்ணுங்கள், எங்கள் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.